Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ஹெல்தியான ragisimili. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்நாக் ரெசிபி. உடம்பு வீக்கா, ரொம்ப சோர்வா, ஸ்ட்ரென்த் இல்லாம டயர்டா இருக்கிறவங்க இதை டெய்லியும் ஒன்று சாப்பிட்டு வரலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஆறுல இருந்து அறுபது வரைக்கும் இதை எல்லாருமே சாப்பிடலாம். அவ்வளோ ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி. இதுல நிறைய புரோட்டீன், அயன், கால்சியம் இருக்கு. போன்ஸை ஸ்ட்ரென்த்தா வச்சுக்கும். கிராமங்கள்ல இன்னுமே இதை செஞ்சு சாப்பிட்டு தான் வராங்க. வளர்ற குழந்தைங்களுக்கு அன்ஹெல்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கறத விட்டுட்டு இதை கண்டிப்பா செஞ்சு கொடுங்க. இதுல ஆயில் சேர்க்காம செய்யறதுனால பெரியவங்களும் சாப்பிடலாம். நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு இருநூறு கிராம் வேர்க்கடலைய வறுத்து தோலை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல்ல ஒரு கப் ragi மாவை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுல கொஞ்சமா தண்ணியை தெளிச்சு மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இத அடையா சுட்டு உரல்ல இடிச்சு செய்வாங்க. நம்ம இன்னைக்கு இன்னொரு ஈஸியான மெத்தட்ல இதை செய்ய போறோம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம். இந்த மாதிரி பிடிச்சா சேர்ந்து வரணும். இப்படி இருந்தா போதும். இதை இட்லி பாத்திரத்துல வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப ஒரு கப் கருப்பு எள்ளு எடுத்திருக்கோம். நீங்க வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதுல எள்ளை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த ரெசிபியில எள்ளு சேர்த்து செய்யறதுனால பிரெக்னண்டா இருக்கிற லேடிஸ் மட்டும் இதை சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. பட் இதுல எள்ளு சேர்க்காம மற்ற இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து செஞ்சு சாப்பிடலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல போட்டு ஆற விட்டுடலாம்.
நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக பண்ண வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எள்ளும் இப்போ ஆறிடுச்சு. இதையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்ச ragi மாவை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். இது நூறு கிராம் அளவு இருக்கும். இதுக்கு ஒயிட் சுகர் சேர்க்காதீங்க, வெல்லம் சேர்த்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லாமல் கூட செய்யலாம். நெய் சேர்த்தா இன்னும் ஹெல்த்தியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நெய் சேர்க்காம செய்கிறீங்கன்னா மாவு சூடாக இருக்கும் போதே வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்போதான் வெல்லம் இலகி உருண்டை பிடிக்க வரும். இப்போ இதில் வறுத்து அரைச்ச எள்ளு பவுடரையும் வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையா பிடிச்சு ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இதுல வேர்க்கடலையும் எள்ளும் வறுத்து சேர்த்திருக்கிறதுனால நல்ல வாசனையா இருக்கும். Ragi மாவுல களியோ கூழோ செஞ்சு கொடுத்தா சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்ல ராகியே கொடுக்கலாம். நல்லா டேஸ்டியா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் இப்போ உருண்டைகளா பிடிச்சாச்சு. ரொம்ப செலவில்லாம குறைவான இன்கிரீடியன்ஸ்லயே செஞ்சிடலாம். இதை ரெண்டு நாள் வெளியில வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா பத்து நாள் கூட வச்சு சாப்பிடலாம். பசங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கண்டிப்பாக டெய்லியும் இதை ஒன்று கொடுத்து விடுங்க. இந்த ஹெல்தியான ராகி சிம்லியை நீங்களும் செஞ்சு பாருங்க. ரெசிபி பற்றின ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.